நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். ஏவம் முனிஸ்வபரபக்தி தசானுபூதிஹி முக்தஸ்ய போக விஷயே பரமாம் பிபாசாம் உத்பாதயன் நயதி வன்ஹி முகாத்வமுக்கியே மாம் கும்பகோண இதி பாவனயேதி கோபம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில 10ஆம் பத்து 9ஆம் திருவாய்மொழி சூழ்விசும் பணிமுகில்னு தொடங்கக்கூடிய பதிகத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். இந்த 10 பாசுரங்களிலும் வைகுண்டத்தை நோக்கிய பாதையான அர்ச்சிராதி மார்க்கத்தில் பகவானே நம் ஒத்தொத்தரையும் கைப்பிடித்து வழிநடத்தி அழைத்து செல்வார் என்பதை நமக்கு தெள்ளத் தெளிவாக உணர்த்தி வருகிறார் நம்மாழ்வார். ஒவ்வொரு பாட்டிலையும் ஒரு ஒரு காரணமும் சொல்லி வருகிறார். அதுல இன்றைய தினம் 9வது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இந்த பாட்டுல என்ன காரணம் காட்டுகிறார்னா, பகவானுடைய இருப்பிடத்துக்கே வைகுந்தம்னு பேரு. வைகுண்டம்னா சான்ஸ்கிரிட்ல என்ன அர்த்தம்னா தடையில்லாத இடம்னு அர்த்தம். குண்ட அப்படின்னா தடை, விகுண்ட அப்படின்னா தடையே இல்லை, வைகுண்டம் அப்படின்னா தடையில்லாத இடம். பகவான் என்ன பண்ணுவாராம், தன்னுடைய அனுபவத்தை பக்தர்களுக்கு தடையே இல்லாம கொடுப்பாராம். பெருமாளை அனுபவிப்பதற்கு ஒரு சின்ன தடை, ஒரு பிரேக் எதுவுமே இல்லாமல் நிரந்தரமாக ஆனந்தமாக பகவானை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையை கொடுப்பாராம். அதனாலதான் அந்த இடத்துக்கு வைகுண்டம்னே பேராம். அப்போ அந்த தடைங்கிறது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார் இல்லையா? அதனால எப்போ ஒருத்தன் சரீரத்திலேருந்து புறப்பட்டுட்டானோ அப்பவே தன்னுடைய அனுபவம் எப்படி இருக்குங்கிற கிளிம்ஸ கொடுக்க ஆரம்பிச்சுடுறாராம், ட்ரெய்லர் மாதிரி. அப்ப தினந்தோறும் தினந்தோறும் இதே போல நீ என்னை அனுபவித்துக் கொண்டே இருக்க போகிறாய். அந்த அனுபவத்தை சரீரத்திலேருந்து வெளியேறும் போதே கொடுக்க ஆரம்பிச்சிடணுமே ஒழிய, இல்ல நீ வைகுண்டம் வர வரைக்கும் காத்திருந்து பிரேக் கொடுத்து அப்புறம்தான் அனுபவம்னு இல்ல. எப்போ ஒருத்தன் சரணாகதி பண்ணானோ இந்த உலகில் வாழும் காலம் வரை அவனுக்கு அர்ச்சாவதாரம்னு திவ்ய தேசத்துல தன் அனுபவத்தை கொடுத்துடுறார் பெருமாள். வைகுண்டத்தை நோக்கி போகும்போது அர்ச்சிராதி மார்க்கத்தில் தன் அனுபவத்தை கொடுத்துடுறார். வைகுண்டம் போனதுக்கு அப்புறம் அனவரதம் கைங்கரியம் பண்ணி தன்னை அனுபவிக்கும் பாக்கியத்தை கொடுக்கிறார். அப்ப வைகுண்டம் இல்லையா, தடையே கிடையாது இல்லையா? அதனாலதான் புறப்படும் போதே நானே வா உன்னை அர்ச்சிராதி மார்க்கத்துல அழிச்சுன்னு போறேன்னு சொல்லி வழித்துணையாக பகவானும் இருந்து கொண்டு இப்படி நமக்கு அந்த தடையில்லாத அனுபவத்தை தருகிறான் என்பதை உணர்த்துவது 9வது பாசுரம். அனுபவிக்க தயாரா? நாம் அப்படியே வைகுண்டத்தை நோக்கிய மானசீக யாத்திரையிலே நம்மாழ்வாருக்கும் இப்ப மானசீக அனுபவம் கொடுத்துட்டு இருக்கார் பெருமாள். நம்மாழ்வார் விரஜா நதியில தீர்த்தமாடி அப்படி வைகுண்டத்தினுடைய கோபுர வாசல் நாமும் அப்படியே மனக்கண்ணிலே நினைத்துக் கொள்வோம். ஆச்சாரியன் அனுகிரகத்தால நம்ம அத்தனை பேருக்கும் அவசியம் கிடைக்க போறது. எம்பெருமானார் திருவடிகளை பற்றிய பின் நமக்கு கிடைக்குமாங்கிற சந்தேகமே வேண்டாம், நிச்சயம் கிடைக்கும். அப்போ விரஜையிலே தீர்த்தமாடி வைகுண்டத்துக்குள்ளே நம்மாழ்வார் நுழைய போகிறார். வைகுண்டத்துல பார்த்தா முறை முறை எதிர்கொள்ளன்னு அவாவாளுடைய புரோட்டோகால் முறைப்படி நித்தியசூரிகள் முக்தாத்மாக்கள் எல்லோரும் அணிவகுத்து நின்று நம்மாழ்வாரை வரவேற்க காத்திருக்கிறார்கள். அப்போ முன்னாடி பார்த்தா ரெண்டு துவாரபாலகர்கள் நின்று காலம், ஜெயன் விஜயன் துவாரபாலகர்கள் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? 4 வாசல்கள் இருக்கும் பெருமாளுடைய இருப்பிடம். அந்த 4 வாசலுக்கும் பார்த்தா ஒரு வாசலுக்கு ஜெயன் விஜயன், இன்னொரு பக்கம் குமுதன் குமுதாக்ஷன், அதுக்கப்புறம் நந்தன் சுனந்தன், தாத்தா விதாத்தா, இப்படி 4 பேர் 4 இடங்களுக்கு இருப்பார்கள். அந்த துவார பாலகர்கள் இப்போ நம்மாழ்வாரை வரவேற்கிறார்களாம். நம்மாழ்வார் உள்ள நுழையும் போது அவர்கள் ஒரு வார்த்தை சொல்கிறார்கள். என்ன வார்த்தைனா, நம்மாழ்வார் எழுந்தருளியது பாக்கியம். யாருக்கு பாக்கியம்னா எங்களுக்கு பாக்கியம். வைகுண்டத்தில் இருக்கும் எங்களுக்கு நம்மாழ்வார் வைகுண்டத்துக்கு வரார்னா எங்களுக்கு பெரிய பாக்கியம்னு துதி செய்து நம்மாழ்வாரை வரவேற்கிறார்கள். அதுதான் 9வது பாசுரம். வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் யமர் எமது இடம் புகுத என்று வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் யமர் எமதிடம் புகுத என்று வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. இப்போ வைகுந்தம் புகுதலும் நம்மாழ்வார் அந்த கோபுர வாசல் வழியே வைகுண்டத்துக்குள்ளே நுழைந்து விட்டார். புகுதல்னா நுழைதல், வைகுந்தம் வைகுண்ட லோகத்துக்குள்ளே புகுதலும் நம்மாழ்வார் புகும்போது முதல்ல யார் நிப்பா? துவாரபாலகர்கள். அதுக்கப்புறம் தான் அந்த வாசலிலே வரவேற்க காத்திருப்பவர்கள். முதல்ல துவாரபாலகர்கள் ரெண்டு பேரும் நம்மாழ்வார் வரும்போது வாசலில் வானவர், வாசலில் அப்படின்னா வாசலிலே இருந்து கொண்டு அல்லது வாசலையே தங்கள் இல்லமா இருப்பிடமாக கொண்டு காவல் காக்கக்கூடிய வாயில் காப்பாளர்னு அர்த்தம். அப்போ வாசலில் வானவர், வாசலிலே இருக்கக்கூடிய வாயில் காப்பாளர்கள் துவாரபாலகர்களாகிய வானவர், அவளும் நித்தியசூரிகள். அப்ப வாசலில் வானவர், வாசலை காவல் காக்கக்கூடிய அந்த ரெண்டு நித்தியசூரிகள், அவ ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் நம்மாழ்வாரை சேவித்து, ஆஹா நீங்கள் எழுந்தருளியது அடியோங்களுக்கு பெரிய பாக்கியம்னு வைகுந்தம் புகுதலும் நம்மாழ்வார் வைகுண்டத்துக்குள்ளே நுழையும் போது வாசலில் வானவர், அந்த துவாரபாலகர்களாகிய வாசல் காப்பாளர் இருவரும் நம்மாழ்வாரை சேவிச்சு, அவரை பார்த்து சொல்றாளாம், வைகுந்தன் தமர் யமர் என்றார்களாம். வைகுந்தன் அப்படின்னா வைகுண்டத்துக்கு நாதனாகிய பகவான் அர்த்தம். வைகுந்தன் தமர் அப்படின்னா அந்த வைகுண்டநாதனாகிய பெருமாளுடைய பக்தர். தமர் என்றால் அடியவர்னு அர்த்தம். யமர்னு சொல்லிட்டா எங்களுடைய தலைவர்னு அர்த்தம். அப்போ வைகுந்தன் தமர், அந்த வைகுண்டநாதன் பெருமாளுடைய அடியவர் யார் இருக்காரோ யமர், அவர்கள்லாம் எங்களுக்கு தலைவர்கள். பெருமாளுக்கு யார் அடியாரோ அவர் எமக்கு தலைவர். இதை நம்மாழ்வாரும் பாடியிருக்காரே, பயிலும் சுடரொளி மூர்த்தியை பங்கைய கண்ணனை பயில இனிய நம் பார்க்கடல் சேர்ந்த பரமனை பயிலும் திருவுடையார் எவரேலும் அவர் கண்டீர் பயிலும் பிறப்பிடைதோறும் எம்மை ஆளும் பரமரே. அப்ப பெருமாளுக்கு அடியவனா யார் ஒருத்தன் இருக்கானோ அந்த அடியவன் எனக்கு தலைவன். ஏன் திருமங்கை ஆழ்வார் தன் சேரை எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மின் என் தலைமேலாரே. திருச்சேறை சாரநாத பெருமாள் திருவடிகளை ஒருத்தர் வணங்குறார்னா அந்த பக்தருடைய திருவடிகளை என் தலைக்கு மேல வச்சுப்பேங்கிறாரே. அப்போ அந்த துவாரபாலகர்கள் சொல்றாளாம், வைகுந்தன் தமர். இப்போ நீங்கள் நம்மாழ்வார் வைகுண்டநாதனுடைய அடியவர்னா யமர், எங்களுக்கு நீங்க தான் தலைவர் என்று சொல்லி கௌரவித்து எமதிடம் புகுத என்று, இங்க இடம்னா பதவின்னு அர்த்தம். எமது இடம் எங்கள் பதவியிலே, புகுத அப்படின்னா அமர்ந்து விடுங்கள் அடைந்து விடுங்கள், என்றுனா என்று சொன்னார்கள்னு அர்த்தம். எமதிடம் புகுத என்றுனா எங்க பதவியை நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி தாங்கள் கையில ஒரு கோல் வச்சுருப்பாளாம். நம்ம பாக்குறோம் இல்லையா, அந்த சனத்குமாரர் நால்வரும் வைகுண்டத்துக்குள்ள, அவ காரிய வைகுண்டத்துக்குள்ள போனா அப்ப நுழையும் போது ஜெய விஜயன் கோல் வைத்து அவர்களை தடுத்தார்கள். அதனால சனத்குமாரர்கள் நீங்க பூமியில பிறக்கணும்னு சாபம் கொடுத்தா, இந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இங்க என்னாச்சா, இது ஆக்சுவல் வைகுண்டம். அப்ப ரெண்டு வைகுண்டம் இருக்கான்னு பெரிய டவுட் வந்துடும். கமெண்ட்ல கூட யாராவது கேள்வி கேட்கலாம். ஒரு வைகுண்டம் தான். காரிய வைகுண்டம்ங்கிறது என்னன்னா, உடனே வைகுண்டம் வரைக்கும் போக முடியாதவாளுக்கு வைகுண்டம் போல ஒரு ரெப்ளிகா காரிய வைகுண்டம்னு பெருமாள் ஏற்படுத்தியிருக்கார். அங்க போய் பெருமாளை சேவிக்கலாம். ஆனால் அங்க போனவா திரும்பி வந்துருவா. இந்த உண்மையான வைகுண்டம், அப்சல்யூட் வைகுண்டம் இருக்கே, அங்க போனவா திரும்பி வரமாட்டா. இன்னும் புரியிறாப்புல சொல்லணும்னா, டிடி தேவஸ்தானம் இருப்பது திருமலா திருப்பதியில மட்டும்தான். ஆனா டி நகர்ல ஒரு டிடி தேவஸ்தானம் இருக்கேன்னா அது பிரான்ச் ஆபீஸ். அது போல வைகுண்டத்தினுடைய ஒரு பிரான்ச் ஆபீஸ் காரிய வைகுண்டம். அது திருப்பாற்கடல் கிடையாது. திருப்பாற்கடல் வேறு, வைகுண்டம் வேறு, காரிய வைகுண்டம் வேறு. காரிய வைகுண்டத்துல இருந்த ஜெய விஜயர்கள் சனத்குமாரர்களை தடுத்துட்டா பரம்ப வச்சு, அதனால சாபம் வாங்கிண்டா. ஆனா ஒரிஜினல் வைகுண்டத்துல ஜெய விஜயர் இருக்கா பாருங்க, அவ என்ன பண்ணாலாம், ஏன்னா அந்த ஜெயன் விஜயன்கிறது ஸ்தானம், பல பேர் அந்த இடத்துல பெருமாள் நியமிப்பார். அதுல காரிய வைகுண்டத்து ஜெய விஜயர் அபச்சாரப்பட்டு பூமியில பிறந்தா. அப்சல்யூட் வைகுண்டத்துல ஜெய விஜயர்கள் இருப்பார்களே, ஏன் எல்லா பெருமாள் கோவில்லையுமே ஜெய விஜயர்கள் இருக்காளே, அவர்கள் நல்ல கைங்கரியத்துல உள்ளவாதான். அவர்கள் என்ன செய்தார்களாம், எமதிடம் புகுத என்று, எங்கள் இருப்பிடத்தில் எங்கள் ஸ்தானத்தில் பதவியில நீங்க உட்காருக்கோன்னு தங்கள் பெரம்ப தூக்கி நம்மாழ்வார் கையிலேயே கொடுத்துட்டாலும் எமதிடம் புகுத என்று, எங்கள் பதவியை நீங்கள் அலங்கரிக்கணும்னு. அப்ப நம்மாழ்வார் வைகுண்டத்துக்குள்ள நுழையும் போது துவார பாலகர்கள், நீங்கள் பெருமாளுக்கு அடியார்னா எங்களுக்கு தலைவர், இந்தாங்கோ எங்க பதவியில நீங்கள் தான் எழுந்தருளி இருக்க வேண்டும்னு பெரம்ப தூக்கி நம்மாழ்வார் கையிலேயே கொடுத்து நம்மாழ்வாரை அப்படி கௌரவித்தார்கள். அது மட்டும் இல்ல, இப்ப உள்ளே இருந்த அந்த நித்திய சூரிகள் முக்தாத்மாக்கள் எல்லாரும் வந்திருக்கா இல்லையா, அவர்கள் நம்மாழ்வாரை பார்த்து வியந்து சொல்கிறார்களாம், வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர். வைகுந்தத்து வைகுண்டத்திலே வசிக்கக்கூடிய அமரரும், அமரர் அப்படின்னா இந்த இடத்துல பகவானுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய கைங்கரிய நிட்டர்கள்னு அர்த்தம். முனிவரும், முனிவர் அப்படின்னா பகவானுடைய குணானுபவத்தில் ஈடுபடக்கூடியவர்கள்னு அர்த்தம். வைகுண்டத்திலேயே ரெண்டு கோஷ்டி இருக்காளாம், முனிவர்களும் யோகிகளும்னு ஆண்டாள் திருப்பாவையில பாடுறா பாருங்க. சாஸ்திரத்திலேயே வைகுண்டே து பரேலோகே ஸ்ரீயாசார்த்தம் ஜெகத்பதிஹி ஆஸ்தே விஷ்ணுஹு அச்சிந்தியாத்மா பக்தைஹி பாகவதை சகான்னு சொல்லியிருக்கு. பக்தர்கள் பாகவதர்கள், அமரர்கள் முனிவர்கள், இப்படி ரெண்டு கோஷ்டி இருப்பாளாம். என்னடா இது, இந்த பூமியில தான் ரெண்டு கோஷ்டியா பெருமாள் பக்தர்கள்னா அங்க போனாலும் ரெண்டு கோஷ்டியானா சண்டை போடுறதுன்னு நினைக்காதீங்க. அவ ஒத்துமையா கைங்கரியத்துல இருக்கிறவா. அதாவது அதுல அமரருங்கிறவா முக்கியமா பெருமாளுக்கான தொண்டு கைங்கரியம் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாளாம். முனிவர்கள்ங்கிறவா மனநசீலகா முனிகிம்பா சான்ஸ்கிரிட்ல, அவ பெருமாளுடைய குணங்களை அனுபவிச்சுட்டு ஐயோ என்ன அழகு என்ன அழகு என்ன அழகு, அந்த குணானுபவத்திலேயே மூழ்கி இருப்பவர்கள் முனிவர்கள். ஆகா பெருமாளுக்கு அடுத்து என்ன கைங்கரியம் அடுத்து என்ன கைங்கரியம் அதை செய்து கொண்டு இருப்பவர்கள் அமரர்கள். அவ அத்தனை பேரும் வெளியில வந்து வியந்தனர், வியந்து போய் சொல்கிறார்களா, நம்மாழ்வார் எழுந்தருளி இருப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். வைகுந்தத்து வைகுண்டத்திலேயே வசிக்கக்கூடிய அமரரும் முனிவரும் கைங்கரிய நிட்டர்களும் குணானுபவ நிட்டர்களும் தொண்டு செய்பவர்களும் இறைவன் குணத்தில் ஆழ்ந்து அனுபவிப்பவர்களும் வியந்தனர், வியந்து சொன்னார்களாம். என்ன சொன்னான்னா, வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. The most misinterpreted line இதை சொல்லலாம். இந்த வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியேனா இதுக்கு எல்லாரும் என்ன அர்த்தம் சொல்லிடுறா, பூமியில ஒருத்தன் பறந்துட்டாலே மன்னவனுக்கு விதி, அவன் எப்படினாலும் ஒரு நாள் வைகுந்தம் போய் சேர்ந்துதான் ஆகணும். அதனால யாராவது ஒருத்தர் ஒரு வேற ஏதாவது டெத் நியூஸ் வந்தாலும் கூட வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே, பூமியில பிறந்தவன் வைகுண்டம் போய்தான் ஆகணும், இது விதி தலையெழுத்து, இப்படி அர்த்தம் சொல்லிடுறா. ஆக்சுவலா இந்த பாட்டுக்கு ஆச்சாரியர்கள் அந்த மாதிரி அர்த்தம் சொல்லவே இல்லை. இதற்கு வியாக்கியானப்படி உள்ள அர்த்தம் என்னன்னா, வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியேன்னு இருக்கா, அந்த மன்னவரை முன்னாடி போட்டுக்கோங்க. மன்னவர் மண்ணுலகத்தில் வாழக்கூடிய ஒருத்தர் வைகுந்தம் புகுவது, வைகுண்டத்துக்குள்ளே நுழைவது, வைகுண்டத்தை அடைவது என்பது விதியே. இந்த இடத்துல விதினா பாக்கியம்னு அர்த்தம்.
ஏன்னா தலையெழுத்துக்கும் நாம விதின்னு சொல்றோம், என் விதிப்பா இப்படி ஆச்சுன்னு. ஆனா விதிங்கிறதுக்கு தலையெழுத்துன்னு மட்டும் அர்த்தம் இல்லை, இன்னும் பல அர்த்தங்கள் உண்டு. பாக்கியம்னு அர்த்தம். அப்போ மன்னவர் வைகுந்தம் புகுவது விதியேன்னா, மன்னவர் பூமியில ஒருத்தன் பிறந்து இந்த சம்சாரம் உலகியல் வாழ்க்கை இதெல்லாம் வாழ்ந்து அதுக்கப்புறம் இதுலேருந்து ஒருத்தன் விடுபட்டு வைகுந்தம் புகுவது, வைகுண்டத்தை அடையறான்னா விதியே, அது பாக்கியமே பாக்கியம். அது அவ்வளவு எளிதில் கிடைக்காது. அப்போ வைகுண்டத்தை ஒருவன் அடைவதுங்கிறது மகாபாகியம்னு அர்த்தம். ஆனா இந்த பாட்டுல ஒரு பெரிய ரசம் இருக்கு. இது யாருக்கு விதி யாருக்கு பாக்கியம்னு சொல்லல. அப்ப அது ஆக்சுவலா யாருக்கு பாக்கியம்னா முன்வரியோட சேர்த்து பாருங்க, வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர். இந்த ஸ்டேட்மெண்ட் யார் சொல்றான்னா, வைகுண்டத்துல உள்ள அமரர்களும் முனிவர்களும் வியந்து போய், ஆஹா மண்ணுலகத்திலேருந்து ஒருத்தர் இந்த வைகுண்டத்துக்கு வராருனா விதியே பாக்கியம்னு சொல்றா. அப்ப அது யாருக்கு பாக்கியம்னா, வைகுண்டத்துல உள்ள அமரர்கள் முனிவர்கள் இருக்காளே அவ எங்களோட பாக்கியம்ங்கிறானாம். ஏன்னா இந்த லீலா விபூதின்னு சொல்லக்கூடிய இந்த பூமியில பெருமாளுடைய அர்ச்சாவதார திவ்ய தேசங்களை அனுபவிச்சுட்டு ஆனந்தமாக வாழ்கிறோமே, அந்த ஆனந்த வாழ்வுங்கிறது ரொம்ப வசதியாம். இங்க பெருமாளை அனுபவிக்கிற மாதிரி வைகுண்டத்துல கூட அனுபவிக்க முடியாதுன்னு ஒரு ரசோக்தியாக, ஒரு அனுபவத்துக்காக, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஒரு அனுபவத்துக்காக அது சொல்லுவா. ஏன்னா இப்ப வைகுண்டநாதனை போய் நான் கட்டி வச்சு அடிக்கிறேன், உரலோட கட்டி போடுறேன்னா கட்ட முடியாது. ஆனா அவன் இந்த பூமியில கிருஷ்ணனா வரும்போது இங்க வாடான்னு கூப்பிட்டு ஒரு அடி செல்லமா அடிக்கலாம், செல்லமா உரலோட கட்டி போடலாம், பெரம்பால அடிக்கிறேன்னு சொல்லலாம், சொன்னதெல்லாம் கேட்பான். வைகுண்டநாதனை போய் நம்மளால அப்படி பண்ண முடியுமா? அப்போ அந்த பெருமாளை அனுபவிக்கிறத விட பூமியில அனுபவிக்கிறதுங்கிறது இன்னுமே நல்லா இருக்கும். இதை விட்டுட்டு ஒருத்தர் வைகுண்டத்துக்கு வராருன்னா வைகுண்டத்துல உள்ளவா சொல்றாளாம், நாங்க செய்த பாக்கியம் எங்களோடு சேர்ந்து எங்க வைகுண்டநாதனை அனுபவிக்க அங்கேருந்து ஒருத்தர் வந்திருக்காருன்னா. இப்ப இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. இப்ப நாம ஒரு சாதாரண ஊர்ல இருக்கோம். ஸ்ரீரங்கம்ங்கிறது சிறப்பான திவ்ய தேசம். ஸ்ரீரங்கத்திலேருந்து ஒரு பக்தர் நம்ம கோஷ்டியில வந்து சேர்ந்தா நாம என்ன சொல்லுவோம்? ஆஹா, ஸ்ரீரங்கத்துக்காரர் எங்களோடு வந்து சேர்ந்தது எங்களுக்கு பெரிய பாக்கியம்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல வைகுண்டத்துல உள்ளவா சொல்றாளாம், மன்னவர் இந்த மண்ணுலகத்திலே பகவானுக்கு அர்ச்சாவதாரத்துல திருக்கோவில்ல கைங்கரியம் பண்ணவா, பகவானுடைய ராம கிருஷ்ண அவதாரங்களை சேவிச்சவா, இப்படிப்பட்டவர் வைகுந்தம் புகுவது. இப்ப நாங்கள் இருக்கும் வைகுண்டத்துக்கு இங்க வந்திருக்காருனா விதியே நாங்கள் செய்த பாக்கியமே பாக்கியம், பாக்கியமே பாக்கியம்னு தங்களுடைய பாக்கியம்னு மகிழ்கிறார்களே ஒழிய, அதனால வைகுந்தம் போகணுங்கிறது எல்லாருக்கும் விதி தலையெழுத்து அப்படின்னு இதை மாற்றி அர்த்தம் பண்ணிட்டு பிறந்தவன் எப்படின்னாலும் வைகுந்தம் போய்த்தான் ஆகணும்னு நாம இன்டர்பிரேட் பண்ணக்கூடாது. ஏன்னா பிறந்தவா எல்லாரும் வைகுண்டம் போயிட முடியாது. அவன் எப்ப சரணாகதி பண்றானோ சரணாகதி பண்ணாதான் வைகுண்டம் போக முடியும், அல்லது பக்தி யோகத்தில் ஈடுபட்டாதான் வைகுண்டம் போக முடியும். அப்ப விதி என்பது பாக்கியம். இங்கே நித்தியசூரிகளும் முக்தாத்மாக்களும் எங்களுக்கு பாக்கியம். ஏன்னா அப்படிப்பட்ட எத்தனையோ க்ஷேத்திரங்கள்ல வாழ்ந்து எவ்வளவோ அர்ச்சாவதார அனுபவம், ஆச்சாரிய கைங்கரியம் எல்லாம் பண்ணின ஒருத்தர் இங்க வைகுண்டம் வருவது எங்கள் பாக்கியம்னு அவ சந்தோஷப்பட்டு நம்மாழ்வாரை இப்போது வைகுண்டத்துக்குள்ளே வரவேற்று விட்டார்கள். வைகுண்டத்துக்குள்ளே நுழைந்து விட்டார் நம்மாழ்வார் என்பது 9ஆம் பாசுரத்துக்கான கருத்து. அப்போ வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் எமர் எமதிடம் புகுதவென்று வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர் வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. நம்மாழ்வார் வைகுந்தம் புகுந்தவாறே துவார பாலகர்கள் நீங்கள் தான் எங்களுக்கு தலைவர், எங்க பெரம்ப உங்க கையில வச்சுக்கோங்க, நாங்கள் உங்களுக்கு தொண்டர்கள், எங்க பதவியில நீங்கள் அமர வேண்டும்னு ஆழ்வாரை கௌரவித்தார்கள். அதுக்கப்புறம் அங்கே உள்ள முனிவர்கள்னு சொல்லக்கூடிய குணானுபவத்தில் ஈடுபடுவோரும் அமரர்கள்னு சொல்லக்கூடிய தொண்டு கைங்கரியத்தில் ஈடுபடுவோரும் நம்மாழ்வார் வந்ததை பார்த்து வியந்து, இப்படி மண்ணுலகத்திலேருந்து ஒருத்தர் வைகுண்டத்துக்கு வருகிறார் என்றால் அது நமக்கு விதியே, நாம் செய்த பெரிய பாக்கியம் என்று அத்தனை பேரும் கொண்டாடினார்கள் என்பது இந்த பாசுரத்தின் சாரம். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். வைகுண்டேஸ்மின் அமர நிவஹா கோபுரஸ்தா பிரவிஷ்டே வைகுண்டீயா பிரவிசத பதம் சுவாமினோ நோஸ்மதீயம் வைகுண்டஸ்தா தததி முனய சூரயோ விஸ்மயம் ஸ்ரீ வைகுண்டாப்தி பிரகிருதி ஜனுஷாம் பாக்யமேவேதி அபூர்வம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். While entering Vaikuntham, the doorkeepers say, O devotees of Vaikuntha, you are our Lord, please take our position. Vaikuntha seers and servants exclaim, a mortal reaching Vaikuntha is indeed a great boon to us என்று அவர்கள் கொண்டாடுகிறார்கள் என்பது இந்த பாசுரத்துக்கான சாரம். இனி 10வது பாசுரம். இப்போ இன்னும் வைகுண்டத்திலேருந்து நிறைய அப்சரஸ் பெண்கள், இவாள்லாம் தேவலோக அப்சரஸ் பெண்கள் இல்ல, வைகுண்டத்திலேயே உள்ள அப்சரஸ் பெண்கள், அவர்கள்லாம் நம்மாழ்வாரை வரவேற்பதற்காக பல பல உபச்சார பொருள்கள் கொண்டு வருகிறார்கள். என்னென்னலாம் கொண்டு வந்து எப்படி உபசரித்தார்கள் அடுத்த பாசுரத்தில் காண்போமா? உபசரித்து நேரா பெருமாள்கிட்டயே அழிச்சுன்னு போறா. அடுத்த பாசுரம் நேரா பகவானை நோக்கி அந்த பயணம் என்பது. வைகுண்டத்தை அடைஞ்சாச்சு, வைகுண்ட நாதனை நோக்கி செல்ல வேண்டுமே. அந்த பயணத்தை அடுத்த பகுதியில் காண்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் எமர் எமதிடம் புகுதென்று வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் எமர் எமதிடம் புகுதென்று வைகுந்த தமரரும் முனிவரும் வியந்தனர். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே.
வைகுந்தத்தமரரும் முனிவரும் வியந்தனர். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது.